கடைசங்க என் தம்பி கிட்ட கொடுங்க அவன் போய் கடையை திறக்கட்டும் கடையா எந்த கடை அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே ஆமா இருக்கு உங்களுக்கு இருக்குல்ல எனக்கு இல்ல பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க நான் எங்கட சொன்னேன் பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறேன்னு சொன்னேன் இவ்வளவு வழக்கமா சொல்லவே இல்லையா என்னத்தொரு வழக்கமா சொல்றது எங்கடா சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாயை திறந்த அதுக்குள்ள உக்கா கோழி வச்ச அமைக்க எதையுமே சொல்ல விடல எங்க என்ன முடிச்சா சொல்ல விட்டீங்க அரை குறைமா கேட்டு ஏண்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தேர் திருவா சுத்துற வர அப்ப நீங்க ஏற்கனவே தேர் திருவா சுத்துனவங்களா என்ன நாங்க பூவிக்கிறோமே நான் ஏன் பூசுறவன் ரெண்டு மெரிச்சி ஆகி போச்சு விடு மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலே உருட்டு விட்டு தான் நான் ஏறுவேன் அக்கா உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துற போனாய

நீ அப்படி சுத்தனு ஏன்னான் பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இத பூசு அண்டாங்க

உன் குடும்பத்துல இருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டா தான் நீ பிச்சை அடுக்க வச்சிருக்க அது இயம்பூ சித்த பிச்சு எடுப்பியா நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளை எனக்கு நாலத்தில வாங்கி குடுங்க அவன் குண்டாக்கு இயன் வாங்கி செலவழிச்சிருந்தேன்டா டேய் என்ன என்ன இனிச்சலாம் என்ன நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா இல்லன்னா குணியை வச்சு மொத்தமா நாம் போனான் நினைச்சேன் இந்த பாரு உன்னை நான் விட மாட்டேன் படுக்க வச்சு உன் மூஞ்சியை இயம்பூ பூசாம விட மாட்டேன் டே படுக்க வைக்க விட்டுரு எரியுது காலங்காத்தடி வாங்க ரொம்ப அம்சமா இருக்கிற இப்படியா போன வீட்டையும் ஊருக்குள்ளாது ஓடி போய் சுடுகாட்டில் படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே இயத்தில வந்து பூசுற ஆ புலி அப்படி வாடி வீட்டுக்கு வந்துட்டு போங்களே வாங்க இந்த நாயிங்க எங்க இங்கே வந்தது மாமா நீ மாட்டிட்டீங்க நான் நல்லா தான்டா மாட்டிட்டேன் இத எங்க வீடு உள்ள இந்த ஆட்டத்துக்கு நான் வரல அதெல்லாம் இல்ல மாட்டமே மாட்டேன்றாங்க இங்க என் தம்பி அழுக இவங்க ஊக்கறோங்களா இல்ல மீன் விக்றாங்க நீங்க வாங்க ஆ இது ஏன் புருஷ சேர்பಾಟா இருக்கு ஆ இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஆஹ் அய்யய்யய்யோ இது என் போட்டு சட்டை மாதிரி இருக்கு? இல்ல இல்ல இதுவும் நான் கட்டிக்க போற வாங்க. ஏங்க யார் வந்திருக்காங்க பாருங்க வீட்டுக்கு வந்த உங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க வணக்கம் திரும்பி பாருங்க இது என் சிநேகிதி அது அவங்க தங்கச்சி அக்கா

இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிரு போடா வாடாங்க குடிடா இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன் என்ன ஓடி போயிரு பிளடி நான்சென்ஸ் என்ன சாப்பிடுற எனக்கு ரெண்டு இட்லி போடுங்க ரெண்டு இட்லியா உனக்கு ரெண்டு இட்லி தானே எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை அவிச்ச முட்டை இல்லையே கொண்டாந்து கொடுங்க அவிச்சுக்குவான்

மருதாணி அதுதான் தொட்ட உடனே வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் வேண்டி அறிவு கட்டவட் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமாந்தவளா

ஏன் நடிக்கிறீங்க வயசு போன வந்தா முத்தமா முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்திர சார் அந்த பையனுக்கு கொஞ்சம் புடிங்க சார் அவங்க அக்கா நான் கொஞ்சம் குடிங்க சார் பார்த்தாலும் அக்காலம் தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே தனித்தனியா பிரிங்க பேசலாம் பொண்டாட்டிய லட்சமா நீங்க நடந்துக்கிறீங்க

என்னது வீடு இந்த மாப்பி இருக்காரா என்னது கரளிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு கண்ணாடி கீழே போட்டானா மாமா உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன் மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவரம் படம் எடுத்த பூரீஸ்வரு பத்து பைசா வீட்டுல இல்லையா வெறும் இயத்த பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சி சம்பாதிக்கணும் ஆஹ் நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுதே இது ரெண்டையும் உழைச்சுத்தானே என்ன பத்திருக்கேன் அத மட்டும் தான் நீ செஞ்சிருக்க அப்பாப்பா எப்பப்பா வந்தீங்க இப்பதாம்மா ஆஹ் இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ

அடிச்சு பல்ல கிள்ள எல்லாம் கட்டியிருப்பேன் அவனுக்கு ஏற்கனவே கட்டன பல்லு விட்டேன் என்ன என்ன நக்கல் பண்றிய நே மரு நீ கேளுமர்றேன் ஞாயிற்ப ஹாய் மகா என்ன உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனா நேடு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் கோப்பனம் ஊர்ல போய் மாடு மேய்க்கு சொல்லு ஐ டக்கா இந்த வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க போய் கட்டிக்கலாங்க இந்த மாப்பிள ஆ எங்க கையெழுத்தல் என்ன காணராணி மாப்பிள்ளை மாப்பிள்ளைய முட்டா விற்கிற மாதிரி மாட்டி வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலயா தெரியலையடா என்ன பூக்கட்ட வியாபாரம் மாதிரியா உனக்கு கொண்டு மாட்டி வந்த என் புருஷன் என்ன புருஷன ஆமா இத ஹேய் மாமா நீ இக்கயா ஆமா என் மத வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் உன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் டேய் இவன் உனக்கு மாமியா இவ காலை விழுந்து ஆசீர்வாத வாங்க இவன் மாமியாரா அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி இவ காலைல நான் விழ மாட்டேன் இவன் ஒரு இழுவ கிராக்கி இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவள கழுட்டி விட்டதுக்காக தான் நான் உங்ககிட்ட சேரஞ்சு விட்டேன் நீயே மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ காலல நீ விழுந்து கிடந்தா ஆயிரம் ரூபாய் மொய்

நான் சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க வேலைய கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு ஏன் பூசறது இல்ல கும் இருக்குது